வீட்டில் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தால், அப்புறம் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கே டயர்டாக உட்காந்துருக்கும் போது ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாமே அப்படின்னு தோணும். அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி ladoo பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு 2 கப்பு பொட்டுக்கடலை, அதே 1.5 கப்பு அளவுக்கு வெல்லம், இதெல்லாம் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இது கூட ஏலக்காய் போட்டுக்கலாம். நல்லா பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு தட்டில் போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு பேனில் நெய் ஊற்றி அது கூட முந்திரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுட்ருக்குள்ளே நல்லா ஆட் பண்ணி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் வந்துட்டு அந்த பக்குவம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நெய் ஊற்றணும். அப்போ தான் வந்து அந்த ladoo ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். 2 நிமிஷத்தில் பண்ணிடலாம். பொட்டுக்கடலை போட்டு நல்லா பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் வெல்லத்தை போட்டு அதையும் பவுட்ரு பண்ணிவிட்டு கூட ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டோம்னா அப்புறம் தேவையான அளவுக்கு நெய்யை ஊற்றி நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுத்துட்டோம்னா ரெடி தாங்க. இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்து இதில் இருக்குது. டெய்லியுமே பொட்டுக்கடலை ladoo கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஆல்சோ வந்து வெயிட் கெயின் ரெசிபியும் கூட கண்டிப்பாக ஸ்கூலுக்கெல்லாம் இதை நம்ம கொடுத்து விடலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ that கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.